எதிர்பாராத அதிர்ச்சி சம்பவம். உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட திடீர் வழக்கு. திமுகவுக்கு செக் வைக்கும் தேர்தல் ஆணையம். எக்கு தப்பாக பேசி சிக்கப்போகும் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. திமுகவை பொறுத்தவரை தாங்கள் வெற்றி பெற்றால் அந்த தேர்தல் நேர்மையாக நடந்ததாக சொல்வார்கள். தாங்கள் தோல்வி அடைந்தால் கள்ள ஓட்டு போட்டு ஜெயித்து விட்டார்கள் என்று கூறுவார்கள். ஆனால் நாட்டிலேயே கள்ள ஓட்டு போடுவதில் படுகில்லாடிகள் என்றால் அது திமுகவினர் தான். அப்படிப்பட்ட இவர்கள் மற்றவர்கள் மீது புகார்களை சொல்லி தங்களை யோகிய சிகாமணிகள் போன்று காட்டிக் கொள்வார்கள். அதே போல்தான் காங்கிரஸ் கட்சியும் இந்திய அளவில் போலி வாக்காளர்களை வைத்துதான் அந்த கட்சி ஓட்டுகளை பெற்று வருகிறது. இதுபோன்ற சம்பவங்களை வட மாநிலங்களில் அதிகமாக காங்கிரஸ் கட்சி செய்வதனால்தான் இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் சரிபார்க்கும் வேளையில் இறங்கிவிட்டது. அதன் காரணமாகவே இதை திசை திருப்பும் முயற்சியாக தேர்தல் ஆணையமே பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுவது போலவும் வாக்கு திருட்டு நடைபெறுவதாகவும் rakhul gandhi bihar இல் யாத்திரை நடத்தியிருக்கிறார். இது எல்லாமே வெத்து அரசியல்தான். எப்படி சுதர்சன் ரெட்டி துணை ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்து விடுவார் என்று தெரிந்தும் அதை எதிர்க்கட்சிகள் பரபரப்பாக்குகிறார்களோ அதே போன்றுதான் இந்த வாக்கு திருட்டு யாத்திரை விவகாரமும் வெறும் அரசியலுக்காக மட்டுமே நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நேரத்தில் தான் தமிழகத்தில் முதலமைச்சர் mk.stalin போட்டியிடும் கொளத்தூர் தொகுதியிலும் போலி வாக்குகள் இருபது லட்சத்திற்கும் அதிகமாக இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. என்றாலும் திமுக அந்த விவகாரத்தை பெருசாக்க விடாமல் மூடி மறைத்து விட்டார்கள். காரணம், தேர்தல் ஆணையம் களமிறங்கி அங்குள்ள வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க தொடங்கினால் அங்குள்ள போலி வாக்குகள் அனைத்தும் அம்பலத்துக்கு வந்துவிடும் என்று திமுக அச்சத்தில் இருக்கிறது. இதே போன்ற வேலையை தமிழகம் எங்கும் திமுக செய்து வைத்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் தொடர்ந்து போலி வாக்காளர் விவகாரத்தில் குரல் கொடுத்து வரும் மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்போது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதில் இந்திய அளவில் வாக்காளர் பட்டியலில் மிகப்பெரிய மோசடி நடந்திருப்பதாக rakhul gandhi குரல் கொடுத்து வருகிறார். அதனால் தொகுதி வாரியாக வாக்காளர் பட்டியல் தரவுகளை இணையதளத்தில் பிடிஎஃப் வடிவத்தில் வெளியிட வேண்டும் என்று அந்த பதிவில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த வழக்கு சம்பந்தமாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நீதிமன்றம் சார்பில் தகவல் அனுப்பப்பட்டுள்ளது. அதனால் இது குறித்த விசாரணை இன்னும் சில தினங்களில் வரும்போது தேர்தல் ஆணையம் சார்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராகி அது குறித்த தகவலை தெரிவிப்பார்கள். ஆனால் இப்படி இது குறித்த வழக்கு நீதிமன்றத்திற்கு போய்விட்டதை அடுத்து திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்திருக்கிறது. காரணம், இவர்களை பொறுத்தவரை எல்லா தொகுதிகளிலும் கள்ள ஓட்டுகள், போலி ஓட்டுகளை தயார் செய்து வைத்திருப்பார்கள். ஆனால் இப்போது தொகுதி வாரியாக வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் வெளியிடும் போது ஒரே நபரின் பெயர் பல இடங்களில் இருந்தாலோ, சம்பந்தப்பட்ட பகுதியில் இல்லாத நபர்களின் பெயரோ அல்லது இறந்தவர்கள் வேறு ஊருக்கு சென்றவர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருந்தாலோ அதையெல்லாம் தேர்தல் ஆணையம் நீக்கிவிட்டுதான் பட்டியலை வெளியிடுவார்கள். அதனால் இதுவரை இவர்கள் திரைமறைவில் தங்களுக்கு வாக்களிக்க தயார்படுத்தி வைத்திருக்கும் போலி வாக்குகள் எல்லாம் இந்த விவகாரத்தில் நீக்கப்பட்டுவிடும். குறிப்பாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் எவ்வளவு திருட்டு வாக்குகளும் போலி வாக்குகளும் இடம்பெற்றிருந்தது என்பதையும் தேர்தல் ஆணையம் அறிவிப்பார்கள். இதனால் இனிவரும் காலங்களில் வாக்காளர் பட்டியலில் எந்த திருட்டுத்தனமும் செய்ய முடியாத நிலைக்கு திமுக தள்ளப்பட்டுவிடும்.
அதன் காரணமாகவே இதை வைத்து பாஜகவுக்கு எதிராக அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைத்த திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் இப்போது நீதிமன்றமே வாக்காளர் பட்டியலை பொதுமக்களின் பார்வைக்கு வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடப் போவது திமுக வட்டாரத்துக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, திமுகவுக்கு எதிராக மூன்று பேர் போட்ட பிளான், ராகுலிடம் சரண்டரான ஸ்டாலின், bihar விசிட்டின் சீக்ரெட் வெளியானது. தமிழக முதலமைச்சர் mk.stalin நேற்று bihar உக்கு போன இடத்தில் ரொம்ப பெரிய பேச்சு எல்லாம் பேசியிருக்கிறார். அதாவது rakhul gandhi தான் இந்திய நாட்டுக்கே வழக்கறிஞர், இந்திய நாட்டுக்காகவே வாதாடுகிறார் என்பது போன்று பேசியிருந்தார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் பாஜகவுக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் எதிராக rakhul gandhi நடத்திய யுத்தத்தில் நானும் கலந்து கொண்டேன் என்றெல்லாம் பேசியுள்ளார். ஆனால் இந்த bihar யாத்திரையில் mk.stalin கலந்து கொண்டது அவருக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர் திமுக கூட்டணிக்கு கொடுத்து வரும் ஆதரவை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காகத்தானாம். இது குறித்து ஒரு தகவல் அண்ணா அறிவாலயத்தில் வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் கட்சியினர் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூடுதல் தொகுதி என்பதில் தொடர்ந்து திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டே வருகிறார்கள். ஆனால் mk.stalin அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, rakhul காந்தியிடம் நான் பேசிக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டாராம். இதனால் தமிழக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திருநாவுக்கரசர், மாணிக்கம் தாகூர், செல்லக்குமார் ஆகியோர் தற்போது திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள். அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவை சந்தித்து திமுக கூட்டணியில் இருக்கும் வரை நாம் அதிகாரத்துக்கு வரவே முடியாது, நம்மை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் இருப்பார்கள், கடைசி வரை ஒரு சீட்டுக்காக அவர்களுக்கு நாம் கை கட்டிதான் நிற்க வேண்டும், இப்படியே போனால் தமிழ்நாட்டில் பாஜக வேகமாக வளர்ந்துவிடும், காங்கிரஸ் கட்சி வளர்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும் என்று முறையிட்டுள்ளார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் தற்போது தமிழ்நாட்டில் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கும் நடிகர் விஜய் இளைஞர் கூட்டத்தை தன் பக்கம் வைத்திருக்கிறார். அவரது அரசியல் இன்றைய இளைஞர்கள் விரும்பும் வகையில் இருக்கிறது. அதனால் அதுபோன்ற ஒரு கூட்டணியில் இணைந்தால்தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வளர்வதற்கு வாய்ப்புள்ளது. அதோடு விஜயை பொறுத்தவரை தனது கூட்டணிக்கு வந்தால் எழுபது சீட் துணை முதல்வர் பதவி தருவதாக சொல்கிறார். அதோடு காங்கிரஸ் கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி பெறுவதாக சொல்கிறார். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நாம் ஏன் திமுகவிலேயே ஒட்டி கொண்டிருக்க வேண்டும்? கூட்டணியை மாற்றுவோம், ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று தொடர்ந்து அவரிடத்தில் கூறி வருகிறார்களாம். இப்படி காங்கிரஸ் மேலிடத்தை தமிழக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூன்று பேர் தொடர்பு கொண்டு கூட்டணி மாற்றுவதற்கு திட்டம் போடுவதனால்தான் இனிமேலும் நாம் பொறுமையாக இருந்தால் கூட்டணியை சல்லி சல்லியாக்கி விடுவார்கள், காங்கிரஸ் கட்சி வெளியேறிவிட்டால் விசிகா கம்யூனிஸ்ட் கட்சிகளும் ஓட்டம் பிடித்து விடுவார்கள், அதன் பிறகு நாம் தனித்துதான் போட்டியிட வேண்டும் என்று புரிந்து கொண்ட mk.stalin இது குறித்து rakhul காந்தியை சந்தித்து அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று நேரம் பார்த்து வந்துள்ளார். அதனால்தான் நேற்று bihar சென்று rakhul காந்தியுடன் யாத்திரையில் பங்கேற்றுள்ளார். அதனால் rakhul காந்தியின் யாத்திரைக்கு பலம் சேர்ப்பதற்காக mk.stalin bihar செல்லவில்லை, தனது கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே சென்றுள்ளார் என்கிற தகவல்கள் அறிவாலய வட்டாரங்களில் வெளியாகியுள்ளன. அந்த அளவுக்கு புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் தனது கூட்டணியை உடைத்து விடுவாரோ என்று பீதியில் கிடக்கிறார் mk.stalin.
அடுத்த செய்தி. நீங்கள் தான் சுயமரியாதை சிங்கமாயிற்றே, bihar இல் சனாதனத்துக்கு எதிரான சர்ச்சையை கிளப்ப வேண்டியதுதானே? mk.stalin ஐ சீண்டிய annamalai. bihar இல் rakhul gandhi நடத்தி வரும் யாத்திரையில் நேற்று mk.stalin கலந்து கொண்டார். அதையடுத்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில், தமிழக முதலமைச்சர் mk.stalin உக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்தால் தனது மகன் உதயநிதி பேசிய சனாதன தர்மத்தை அழிக்க வேண்டும் என்கிற கருத்தை bihar இல் பேச வேண்டியதுதானே. அதோடு பீகாரிகள் கழிப்பறை கழுவுகிறார்கள், பானிபூரி விற்கிறார்கள் என்று திமுகவினர் தமிழ்நாட்டில் நெஞ்சை நிமிர்த்தி கூறி வருகிறார்களே, நீங்கள் தான் கொள்கை குன்றாயிற்றே, திராவிட மாடல் சுயமரியாதை சிங்கமாயிற்றே, தமிழ்நாட்டில் திமுகவில் பேசும் உங்கள் bihar அரசியலை அங்கே பேச வேண்டியதுதானே. இப்படி தமிழ்நாட்டில் bihar மக்களுக்கு எதிராக பேசிவிட்டு இப்போது அவர்களிடத்திலேயே rakhul gandhiக்கு ஆதரவு கேட்டு சென்றுள்ளீர்கள். அந்த அளவு ஓட்டுக்காக எல்லாவற்றையும் இழக்க நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள் என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. வாக்கு திருட்டு என்று சொல்லி அரசியல் செய்யும் rakhul gandhi எப்படிப்பட்டவர் என்பது ஒட்டுமொத்த நாட்டுக்கே தெரியும். பெரும்பாலான எல்லையோர மாநிலங்களில் தேர்தல் நடக்கும்போது அண்டை நாடுகளிலிருந்து போலி வாக்காளர்களை கொண்டு வந்து தங்களுக்கு வாக்களிக்க வைப்பதே இந்த காங்கிரஸ் கட்சிதான். அது குறித்த சீக்ரெட் எல்லாம் இனிமேல் வெளியில் வரப்போகிறது. அதனால் ஏற்பட்ட அச்சத்தில் தான் தன்னை நேர்மையாளர் போன்று காட்டிக்கொள்ள rakhul gandhi இப்படிப்பட்ட யாத்திரைகளை செய்து வருகிறார். இவர் என்ன செய்தாலும் இந்தியாவில் இனிமேல் காங்கிரஸ் கட்சியால் தலையெடுக்கவே முடியாது. காரணம், அந்த கட்சியை இந்திய மக்கள் தலைமுழுகி விட்டார்கள் என்று ஒரு அதிரடி செய்தி வெளியிட்டுள்ளார்.
தமிழக காவல்துறையின் புதிய டிஜிபி நியமனம். தமிழக காவல்துறையின் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு ஓய்வு பெறப்போகிறார். அவர் மட்டுமின்றி வீட்டு வசதி கழகத்தின் டிஜிபி சைலேந்திரகுமார் யாதவும் ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில் தமிழகத்தின் புதிய டிஜிபியாக யாரை நியமனம் செய்யலாம் என்ற பரிசீலனை தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இந்த பட்டியலில் பதினோரு மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகளின் பெயர்களும் இடம்பெற்றது. அதோடு இவர்களின் பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்பி வைக்க இருப்பதாகவும் கூறப்பட்டது. ஆனால் இப்போது டிஜிபி அலுவலகத்தில் நிர்வாக பிரிவில் டிஜிபியாக இருந்த வெங்கட்ராமனை பொறுப்பு டிஜிபியாக நியமிக்க தமிழக அரசை முடிவு செய்திருக்கிறது. ஐபிஎஸ் அதிகாரியான இவர் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்டிலும் பணியாற்றிய அனுபவம் பெற்றவர். மேலும் இந்த புதிய டிஜிபி பட்டியலில் சீமா அகர்வால், டிஜிபி ராஜீவ்குமார், டிஜிபி சந்தீப் ராய் ரத்தோட் என பலரது பெயர்கள் இடம்பெற்ற போது இந்த வெங்கட்ராமன் திமுகவுக்கு நெருக்கமானவர் என்பதால் அவரது பெயர் பரிந்துரைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.